Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே குமிளங்காட்டில் ஸ்ரீ சுயம்பு ஆதி நாகத்தம்மன் கோயிலில் உலக நன்மை வேண்டி சிறப்பு யாகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே குமிளங்காட்டில் அருள்மிகு சுயம்பு ஆதி நாகத்தம்மன் கோயில் அமைந்துள்ளது. இங்கு உலக நன்மை வேண்டியும் மழை வளம் வேண்டியும் விவசாயம் தழைத்தோங்க வேண்டியும் ஸ்ரீ சப்த மண்டல ஆதி நாகசக்தி ஞான சுத்தி யாகம் நடைபெற்றது. மகா பூர்ணாகதியின் போது இருபத்தி ஓரு கன்னிகள் யாக மண்டபத்தில் எழுந்தருளும் நிகழ்வை கண்டு பக்தர்கள் பரவசம் அடைந்தனர். பக்தர்கள் வழியே அடுத்தடுத்து இருபத்தோரு கன்னிகளும் யாக மண்டபத்தில் தோன்றியவுடன் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. அம்பாளுக்கு முன் எதுவுமே உயர்ந்தது இல்லை என உணர்த்துவதற்காக தங்கம், வெள்ளி, முத்து, பட்டு, நவரத்தினம் ஆகியவையும் மரத்தில் ஆன விவசாய உபகரணங்கள் யாகத்தில் போடப்பட்டு நாகத்தம்மனுக்கு சிறப்பு பூர்ணாகதியும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓம் ஆதிநாகசக்தி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா புத்தூர் பாலிடெக்னிக் அருகில் புண்ணிய பூமியாம் குமிளங்காடு கிராமத்தில் சுயம்பு சூலமாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ சுயம்பாதி நாகாத்தம்மன் சக்தி ஆலயத்தில் இன்று உலக நன்மைக்காகவும் மழை வளம் வேண்டியும் விவசாயம் தழைத்தோங்கணுங்கிற எண்ணத்தில் ஸ்ரீ சப்த மண்டல ஆதி நாகசக்தி ஞான சுத்த சித்தி ஹோமம் பண்ணியிருக்கோம். இந்த வேள்வியினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகம் நன்மை பெறணும், நோய் நொடி இல்லாமல் மக்கள் வாழணும், விவசாயம் நல்லா செழிக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த யாகத்தில் காய்கறி வகைகள், பழ வகைகள், கீரை வகைகள், பூ வகைகள், தானிய வகைகள், உணவு வகைகள் என்ன எல்லா பொருளும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உலகத்தில் விளையக்கூடிய எல்லா பொருளும் இந்த யாகத்தில் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். அது மட்டுமல்லாது பட்டு புடவை, தங்க தாலி, நவரத்னம், வைரம், வைடூரியம், வெள்ளி கொலுசு, வெள்ளி பூநூல் என பல பொருள்கள் அதில் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். வாசனை திரவியங்கள், குங்குமப்பூ அப்படின்னு பல பொருள்களை யாகத்தில் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, இது எல்லாமே யாகச்சுடரில் அம்பாள் நீங்கள் ஏற்றுக்கணும். யோனி குண்டம், பிறப்பிற்கு அர்த்தமான யோனி குண்டம், அந்த யோனி குண்டத்தில் அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணி இதை நீங்கள் ஏந்துக்கிட்டு இதை இது உங்களுக்கு நிகர் எதுவுமே கிடையாது, இந்த உலகத்தில் எல்லா பொருளுமே உங்களுக்கு கீழே தான் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தங்கம் வைரம் எல்லாத்தையுமே அம்பாளுக்கு அக்னியில் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இதை ஏற்றுக்கிட்டு நிச்சயம் மக்களுக்கு நல்ல வழியை நீங்கள் காட்டணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், உலகம் செழிக்கணும், விவசாயம் நல்லா இருக்கணும், பஞ்சம் பட்டினி இருக்கக்கூடாது, எல்லாரும் ஆன்மீக வழியில் போகணும், அற வழியில் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வேள்வி பண்ணியிருக்கோம். இந்த வேள்வியினுடைய பூர்ணாகதி பார்த்தீங்கன்னா நாக வடிவில் போட்டிருக்கோம். நாக தெய்வங்கள் எல்லாமே இந்த யாகத்தில் வந்து இறங்கி ஆசீர்வாதம் பண்ணதா ஒரு நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்குது. அதனுடைய வழிபடி நாங்கள் நாக பூர்ணாகதி போட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்கியிருக்கோம். அம்பாள்கிட்ட வந்து இந்த வேள்வியை பார்த்தவங்களா இருக்கட்டும், தொலைக்காட்சி வாயிலாக பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்கள் வாழ்வில் எல்லாம் நினைச்சது நடக்கும். அம்பாளை தேடி வாங்க. ஓம் ஆதிநாகசக்தி.